தமிழ்நாடு முழுவதும் சுமார் நூற்றி ரெண்டு அரசு தொழிற்பயிற்சி நிலையங்கள் இருக்கின்றன. இந்த அரசு தொழிற்பயிற்சி நிலையங்களே பயிலும் மாணவர்களுக்கு பயிற்சி கட்டணம் அப்படின்னு எதுவுமே கிடையாது. பயிற்சி வந்து முற்றிலும் அவங்களுக்கு கட்டணம் இல்லாமலே அளிக்கப்படுகிறது.
எங்கள் ஐடிஐயில் இருபத்தி ஐந்து ட்ரேடுக்கும் மேலே இருக்கிறது. அதில் நான் வந்து கட்டிடப்பட வரை வரைவாளர் ட்ரேடில் படிக்கிறேன். எங்களுக்கு ஆண்டுக்கு தேவையான டிராஃப்டிங் டூல்ஸ், யூனிஃபார்ம், ஷூஸ் எல்லாமே ஃப்ரீயாக கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் மாதந்தோறும் எழுநூற்றி ஐம்பது ரூபாய் சைஃபன் கொடுக்குறாங்க. புதுமை பெண் திட்டத்தின் கீழ் மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் வழங்கப்படுகிறது.
அதிக தூரத்திலிருந்து வர்ற ஸ்டூடெண்ட்ஸுக்கு பஸ் பாஸும் நாங்கள் ஏற்பாடு பண்ணி வழங்கிடுறோம். இல்லை ட்ரெயினில் வர்றாங்கனாலும் கன்செஷனல் சீசனல் பாஸ் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவோம்.
கிண்டி விமன் ஐடிஐல இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் எல்லாமே நல்லாயிருக்கும். இங்கே வந்து நிறைய பிளேஸ்மெண்ட் எல்லாமே சொல்லுவாங்க. நான் கம்ப்ளீட் பண்ணிட்டேன். நெக்ஸ்ட் மந்த்லேயே எனக்கு ஜாப் போகிற மாதிரி எனக்கு அரேஞ்ச் பண்ணி கொடுத்தாங்க.
Fitter, turner, machinist, welder, A C mechanic, motor mechanic, computer mechanic, electronic mechanic போன்ற துறைகளில் எல்லாம் வந்து நாங்கள் பயிற்சி கொடுத்து கொண்டிருந்தோம். தற்பொழுது இண்டஸ்ட்ரி ஃபோர் பாயிண்ட் ஓ அப்படிங்கிற அந்த குவாலிட்டியில் பயிற்சியாளர்கள் வந்து இண்டஸ்ட்ரிக்கு தேவைப்படுறதுனால அந்த தரத்திலையும் இப்பொழுது இந்த வருடத்திலிருந்து அந்த கோர்சஸ், நியூ ஏஜ் கோர்சஸையும் ஆரம்பித்து பயிற்சி தரப்போகிறோம்.
நான் வந்து இங்கே ரெஃப்ரிஜரேஷன் ஏர் கண்டிஷனிங் டெக்னீஷியனில் செகண்ட் இயர் முடிக்க போகிறேன். இங்கே வந்து நான் நிறைய விஷயத்த கற்றுக்கிட்டேன். ஸ்பிட் ஏசிலாம் எப்படி ஜென்ரல் சர்வீஸ் பண்ணுறது, எப்படி எப்படி கேஸ் சார்ஜிங் பண்ணுறது எல்லாமே இங்கே தரவன் தரோ ஃபுல் அண்ட் ஃபுல்லி இங்கே வந்து நம்ம சாருங்க எல்லாருக்கும் சொல்லி தந்துட்டாங்க.
இனிமேல் வருங்காலமே வந்து எலக்ட்ரானிக் வெஹிக்கிள் தான். அந்த எலக்ட்ரானிக் வெஹிக்கிளை வந்து அதோட பிரின்சிபல்ஸ், அதனோட சர்வீஸ் எப்படி பண்ணுறது, அதை எப்படி மெயின்டைன் பண்ணுறது அப்படிங்கிற course, e vehicle course, advance C N C அந்த ரொபாட்டிக், அது ஒரு பெரிய எமர்ஜிங் ஃபீல்ட். அந்த ரொபாட்டிக்லேயும் புது கோர்சஸ் ஆரம்பித்து இப்போ இந்த வருடத்திலிருந்து அதற்கான அட்மிஷன் வந்து இப்பொழுது நடைபெற்று கொண்டிருக்கிறது. இன்ட்ரெஸ்டாக இருக்கக்கூடிய கோர்ஸில் சேர்ந்து அவங்களுடைய திறமைகளை உயர்த்தி கொள்வதற்கு இத்தொழிற்பயிற்சி நிலையங்கள் ஒரு நல்ல வாய்ப்பை ஏற்படுத்தி தந்து கொண்டிருக்கிறது.
ஐடிஐ டிப்ளமோ படித்தவர்களுக்கு தமிழ்நாட்டில் நிறைய வாய்ப்பு இருக்குது. தொழில் ப்ரொடக்ஷன் வந்து நம்ம வந்து ரொம்ப முன்னிலையில் இருக்கிறோம். சில செக்டார் பார்த்திங்கன்னா டெக்ஸ்டைல், ஆட்டோமொபைல்ஸ், லெதர் எல்லாம் ஆல்ரெடி நம்ம வந்து பெரிய வளர்ந்த பங்கு, நம்ம பங்கு தமிழ்நாட்டின் பங்கு அதிகமாக இருக்குது. அதுக்கு ஆள் நிறைய தேவைப்படுது. இப்போ புதுசாக பார்த்திங்கன்னா எலக்ட்ரானிக் மேனுஃபேக்சரிங், அப்புறம் வந்து எலக்ட்ரிக்கல் வெஹிக்கிள், இந்த மாதிரி. அதே மாதிரி இப்போ வந்து உலகம் பூரா பேசக்கூடியது நெட் ஜீரோ கார்பன், காற்றாலை, சோலார், இதுக்கெல்லாம் நிறைய டெக்னிக்கல் பீப்புள் தேவைப்படுது.
ஸோ என்னோடய ஆம்பிஷன் வந்து என்னென்னா, இந்த அப்ரெண்டிஸ்ஷிப்பில் வந்து நான் நிறைய இது கற்றுக்கிட்டு நானே ஒரு ஓன் கம்பெனியை நானே ஸ்டார்ட் பண்ணலான்ட்டு இருக்கிறேன்.